தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். உருளைக்கிழங்கு மிகவும் நன்மை தரக்கூடிய கிழங்கு வகை. அநேகர் விரும்புகின்ற கிழங்குகளில் ஒன்றுதான் உருளைக்கிழங்கு. இதனை வேக வைத்து சாப்பிடுவதைப் போலவே பச்சையாக சாறு எடுத்து குடிப்பதாலும் பல நோய்கள் தீர்க்கின்றன. பல நோய்களா? அது என்ன நோய்கள் என்று கேட்கின்றீர்களா? கேட்போம் இனி என்ன சொல்றீங்க பகுதியில். எல்லாருக்குமே உருளைக்கிழங்கு என்று சொன்னால் பிடிக்கும். பிடிக்காமல் போகுமா என்ன? பெரும்பாலானோர் அதனை வறுத்தும் அவித்தும் சாப்பிடுவதை விரும்புவார்கள். ஆனால் அதனை பச்சையாக சாறு எடுத்து குடித்தால் பல நன்மைகள் ஏற்படுகின்றன. பலவிதமான நோய்கள் குணமாகின்றன. பல நோய்கள் வராமலும் தடுக்கப்படுகின்றன. அதனை எப்படி தயார் செய்வது மற்றும் அதன் நன்மைகளை பற்றி இனி கேட்போம். ஆர்த்ரைட்டிஸ் வலி, மூட்டு இணைப்புகளில் வலி மற்றும் கழுத்து தோள்பட்டைகளில் உண்டாகும் வலிகளை குறைக்கிறது. குறிப்பாக குளிர்காலத்தில்தான் மூட்டு வலி மற்றும் எலும்பு வலிகளால் பாதிக்கப்படுவார்கள். அந்த சமயங்களில் இந்த உருளைக்கிழங்கு சாறு சிறந்தது. அமிலக்கார சமநிலை. உடலில் அதிக அமிலத்தன்மை இருந்தால் நுண்கிருமிகள் விரைவில் உருவாகும். அதற்கேற்ப சூழ்நிலை இருப்பதால் பல மடங்கு பரவி நோய்கள் உண்டாகும். உருளைக்கிழங்கு சாறு குடிப்பதால் அமிலத்தன்மை குறைந்து அமிலக்கார சமநிலை உருவாகும். இதனால் உண்டாகும் தொற்றுக்கள் மற்றும் நோய்களை தடுக்க முடியும். சரும தேமல். சருமத்தில் தொற்றினால் அல்லது அலர்ஜியினால் உண்டாகும் தேமல், படை மற்றும் அலர்ஜி இருக்கும் இடத்தில் உருளைக்கிழங்கு சாறை தினமும் தடவி வாருங்கள். விரைவில் அவை சருமத்தை குணப்படுத்தும், தொற்றை போக்கும். வாதரோகம். யூரிக் அமிலம் சில பிரச்சனைகளால் உப்பாக மூட்டுகளில் இணைப்பில் தங்கி வலியை உண்டாக்கும். குறிப்பாக கால்கட்டை விரல்களில் உண்டாகும் இந்த பிரச்சனைக்கு சிறந்த தீர்வு இந்த உருளைக்கிழங்கு சாறு. இது யூரிக் அமிலத்தை வெளியேற்றுகிறது, சிறுநீரகத்தையும் சுத்தப்படுத்துகிறது. காலை மாலை என இருவேளை இந்த சாறை அருந்துங்கள். நச்சுக்கள் வெளியேற. உடலில் தங்கப்படுகின்ற நச்சுக்கள் மோசமான எதிர்மறை விளைவை நமக்கு தருகிறது. அவற்றை எளிய முறையில் அகற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உருளைக்கிழங்கு சாறை தினமும் குடித்து பாருங்கள். சரி, தயாரிப்பது எப்படி கேட்கின்றீர்களா?
ஒரு நடுத்தர உருளைக்கிழங்கை எடுத்து நன்றாக கழுவி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி எடுத்துக் கொள்ளுங்கள். இதனுடன் ஒரு கப் நீர் சேர்த்து அரைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் அதனை வடிகட்டி பருகுங்கள். உங்களுக்கு உடலில் பொட்டாசியம் அதிக அளவு அல்லது குறைவான அளவு இருந்தால் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில்தான் இந்த சாறை நீங்கள் அருந்த வேண்டும். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் உருளைக்கிழங்கை நாம் அவித்து அல்லது சமைத்து சாப்பிடுவதைப் போல பச்சையாக சாறு எடுத்து குடித்தாலும் பல நோய்கள் குணமாகும் என்று சொன்னோம். அந்த நோய்கள் என்ன, கிடைக்கின்ற நன்மைகள் தான் என்ன கேட்டீர்களா? இந்த தகவல் பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.